ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் ID Tech World YouTube channel. நான் உங்கள் நண்பன் ஐடி ஐயனார். இன்றைக்கி இந்த வீடியோ தகவலில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, மக்களுக்கு சேவை செய்யணுங்கிற நோக்கத்தில் இன்றைய தேதியிலிருந்து online sevai maiyam ஓப்பன் பண்ணியிருக்கிறோம். எங்களுடைய சேவை மையத்தில் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா மற்ற சென்டரை விட மிகவும் குறைந்த கட்டணத்தில் உங்களுக்கு சேவை செஞ்சு தருவோம். ஓகேங்களா? மற்ற சென்டரில் வாங்குகிற தொகையை விட மிகவும் குறைவான தொகையை பெற்று உங்களுக்கு நிறைவான சர்வீஸ்களை வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் செய்து தருவோம். உங்களுக்கு ஒரு பேன் கார்டு தொலைஞ்சி போச்சு, அதை எடுத்து தரணும், இல்லை புதுசாக பேன் கார்டு அப்ளை பண்ணணும், என்னுடைய பேன் கார்டுகளில் திருத்தங்கள் செய்து தரணும், என்னோடய பேன் கார்டு உடஞ்சி போச்சு, ஓகேங்களா, எனக்கு ஜாதி சர்டிஃபிகேட்டு, வருமான சர்டிஃபிகேட், இருப்பிட சர்டிஃபிகேட்டு இதெல்லாம் எனக்கு எடுத்து தரணும், விதவை சர்டிஃபிகேட்டு, vaarisu certificate இதெல்லாம் எடுத்து தரணும் அப்படின்னா உங்களுக்கு ஆன்லைன் சம்மந்தப்பட்ட சேவைகள் ஏதுவாக இருந்தாலும், எந்த ஒரு சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணணும் இருந்தாலும், எந்த ஒரு சேவைகளாக இருந்தாலும், உங்களுடைய சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் உடனே ஸ்க்ரீனில் தெரியிற மொபைல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஓகேங்களா? புதுசாக பான் கார்டு அப்ளை பண்ணி தர்றதுலேருந்து, correction pan card correction பண்ணுறதுலேருந்து எல்லாமே நாங்கள் பண்ணி தரோம். ஓகேங்களா? மிக மிக குறைந்த கட்டணத்தில் மற்ற சென்டரை விட நாங்கள் குறைவான தொகையில் வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா நிறைவான சேவைகளை உங்களுக்கு செஞ்சு தரோம். ஓகேங்களா? உங்களுக்கு எந்த ஒரு சர்வீஸ் எங்ககிட்ட தேவைப்பட்டாலும் ஸ்க்ரீனில் தெரியிற மொபைல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷன்லேயும் மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன். இதுவே வந்து நீங்கள் ஒரு கடை வச்சுருக்கீங்க, ஓகேங்களா, நீங்கள் ஒரு கடை வச்சுருக்கீங்க, உங்கள் கடைக்கு பான் கார்டெல்லாம் அப்ளை பண்ணுறதுக்கு அதிகமாக வருது, எனக்கு ஒரு குறைந்த கட்டணத்தில் எனக்கு ரெகுலராக நீங்கள் பண்ணி கொடுங்க அப்படின்னாலுமே நான் உங்களுக்கு சர்வீஸ் பண்ணி கொடுப்பேன். ஓகேங்களா? நீங்கள் ஒரு கடை வச்சுருக்கீங்க, இல்லை வீட்டில் இருந்து பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் ரெகுலராக ஃபார்ம் எல்லாம் கொடுப்பீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா குறைந்த கட்டணத்தில் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா பான் கார்டெல்லாம் உங்களுக்கு பண்ணி கொடுப்பேன். கடைக்குன்னு ஒரு ரேட்டுக்காக நான் பண்ணி கொடுப்பேன். ஓகேங்களா? இல்லை உங்களுக்கு ரீசார்ஜ் பண்ணுறதுக்கு, கைரேகை வச்சு அமௌண்ட் எடுக்கிறதுக்கு, ஏடிஎம் கார்டு வச்சு அமௌண்ட் எடுக்கிறதுக்கு, இதுக்கெல்லாம் ஐடி தேவைப்பட்டாலும் எனக்கு கால் பண்ணுங்கள். ஃபிங்கர் பிரிண்ட் டிவைஸ் வேணும், ஏடிஎம் மிஷின் வேணும், டபுள்யூ பாஸ் மிஷின் வேணும் அப்படின்னாலுமே எனக்கு கால் பண்ணுங்கள். ஓகேங்களா? வாட்ஸ்அப் பண்ணுறதுனாலும் பண்ணலாம், கால் பண்ணுறதுனாலும் பண்ணலாம். Thank you friends, thank you for வாட்சிங்.